எல்எஸ்ஆர்டபிள்யூ சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஒன்பதாம் வகுப்பு தமிழ் விடு தூது அப்படின்ற பாடலை நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? இப்போ அதில் வந்து தமிழ் விடு தூது அப்படின்னா என்ன, தலைப்போட விளக்கம் ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். அப்படின்னா என்னென்னா, ஃபஸ்ட்டு அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா கிளி, புறா இதெல்லாம் வச்சு தூதாக விடுவாங்க இல்லையா? ஆனால் இந்த பாடலில் வந்து தமிழையே வந்து தூதாக விடுறாங்க. அதுதான் இந்த பாடல் குழு சொல்லப்பட்டிருக்கு. இதனோட தலைப்பு, இந்த பாடலுடைய தமிழ் விடு தூதில் வந்து இன்னொரு தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா சீர்பெற்ற செல்வம், சரிங்களா? பாடத்தோட தலைப்பு தமிழ் விடு தூது. அந்த பாடலுக்கு ஒவ்வொரு பாடலுக்கும் ஒரு தலைப்பு கொடுத்துருப்பாங்க இல்லையா? அதில் வந்து சீர்பெற்ற செல்வம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த பாடலை படிக்கிறேன், கவனமாக கேளுங்க. தித்திக்கும் தெல்லமுதாய் தெல்லமுதின் மேலான முத்திக்கனியே என் முத்தமிழே. புத்திக்குள், அதாவது தித்திக்கும் தெல்லமுதே தெல்லமுதின் மேலான, தித்திக்கும் தெல்லமுதே அப்படின்னா என்னன்னா எல்லா சுவையும் விட, அதாவது இனிப்பு சுவை என்ன நமக்கு தெரியும், வெல்லம், சர்க்கரை இதெல்லாம் வந்து இனிப்பான சுவை, தேன் எல்லாமே இனிப்பான சுவைகள் தான். ஆனால் இந்த இனிப்பான சுவைகளை விட மேலானது எது? அமுதம் இல்லையா? அந்த தித்திக்கும் தெல்லமுதாய், அந்த அமுது அமுதத்திலேயே வந்து தெளிந்த மேலாக இருக்கக்கூடியது. இப்போ நம்ம ஏதோ ஒரு பொருள் போட்டோம்னா அதை கரைஞ்சி மேலே தெளிவாக வரணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி தெளிந்த தெல்லமுதாய், அந்த அமுதத்திலேயே மேலான தெளிந்த அமுதமாய் அப்படின்றது இங்கே பொருள். அமுதம்னா உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? அந்த காலத்தில் தேவர்களும் அசுரர்களும் வந்து வாசுகின்ற பாம்பை பாற்கடலில் கடைஞ்சி எடுக்கப்பட்டது தான் அமுதம். தெரியல, அந்த கதையெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த அமுதம் வந்து தெளிந்து தெளிவாக மேலாக இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மேலான முத்திக்கனியே என் முத்தமிழே. முத்திக்கனியே அப்படின்னா என்னென்னா அந்த ஒரு கனி, அப்படியே ஒரு சுவையான ஒரு கனி மாதிரி. முத்தமிழே சாரி முத் மேலான முத்திக்கனியே என் முத்தமிழே. முத்தமிழேனா மூன்று தமிழ். என்னென்ன? இயல், இசை, நாடகம், மூன்று தமிழ், சரிங்களா? அதுதான் சொல்கிறாங்க. தித்திக்கும் தெல்லமுதே தல் தெல்லமுதின் மேலான முத்திக்கனியே என் முத்தமிழே. சரிங்களா? புத்திக்குள், புத்திக்குள்னா நம்ம மூளைக்குள்ள, புத்திக்குள் உண்ணப்படும் தேனே. நம்ம ச அதாவது நம்ம வாயில் சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு உள்ளே போகுது இல்லையா? அது மாதிரி நம்ம படிக்கிறது வந்து எங்கே போகுது? மூளைக்கு போகுது இல்லையா? அதுதான் இங்கே சொல்கிறாங்க, பு புத்திக்குள் உண்ணப்படும் தேனே. இதை எதை சொல்கிறாங்க புத்திக்குள் உண்ணப்படும் தேனே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தமிழை தான் சொல்கிறாங்க. சரிங்களா? புத்திக்குள் உண்ணப்படும் தேனே உன்னோடு உவந்து உரைக்கும் விண்ணப்பம் உண்டு கேள். உன்னோட ஒரே ஒரு விண்ணப்பம், விண்ணப்பம்னா என்னது? அப்ளிகேஷன். ஒரே ஒரு விண்ணப்பம் சொல்கிறேன், கொஞ்சம் கேளு அப்படின்னு சொல்கிறாங்க. மண்ணில் குரம் என்றும் பள்ளு என்றும் கொள்வார். அதாவது குறவஞ்சி என்ற நூலில் வந்து என்ன இருக்கும்? பள்ளு என்ற பாடல் இருக்கும் இல்லையா? அதை வந்து புலவர்கள் பாடி சந்தோஷப்படுவாங்க. அதை தான் இங்கே சொல்கிறாங்க. குரம் என்றும் பள்ளு என்றும் கொள்வார் கொடுப்பாய்க்கு உறவு என்று மூன்று இனத்து உண்டோ. இங்கே மூன்று இனத்து உண்டோ அப்படின்னா இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா தாழிசை, துறை, விருத்தம் அப்படின்ற மூன்று வகை பாவை சொல்கிறாங்க. மூன்று வகை பாவகையை சொல்கிறாங்க. சரிங்களா? அதுதான் இங்கே சொல்கிறாங்க. திறம் எல்லாம் வந்து என்றும் சிந்தாமணியை இருந்த உன்னை சிந்து என்று சொல்லிய நா சிந்துமே அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னா திறம் எல்லாம், அந்த தமிழ் வந்து எவ்வளோ திறம் வாய்ந்த அந்த தமிழுக்கு வந்து அனைத்தும் கைவர பெற்ற திறமையான ஒரு ஆள் அப்படின்னு நம்ம சொல்வோம் இல்லையா? எல்லா ஒரு தகுதியும் இருந்ததுன்னா அது வந்து நீங்கள் திறமையான ஆள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி திறமையான திறம் அப்படிங்கிறத இங்கே தமிழுக்கு சொல்லியிருக்காங்க, திறம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரியான இந்த தமிழே சிந்தாமணியே. சிந்தாமணியேனா சிந்தா அப்படின்றது இங்கே என்ன பொருள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கெடாத. சிந்தானா என்னதுங்க? கெடாத, கெட்டு போகாத மணியே. ஆனால் பாவகையில் சிந்தாமணியே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இசை பாடல்களில் என்ன சொல்கிறாங்கன்னா சிந்து என்னும் பாடல் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ சிந்து அப்படின்ற பாடல் இசை பாடல்களில் சொல்கிறதுனால இங்கே சொல்கிறாங்க பாருங்க, சிந்து என்று சொல்லிய நா சிந்துமே. அந்த அதாவது இசை பாடல்களில் சிந்துன்ற சொல்கிறதுனால அது கெட்டு போகிற ஒரு வார்த்தையாக வருது இல்லையா? அதனால நான் இற்று போகுமே, நாக்கே இல்லாத ஆயிடுமே அப்படின்னு இங்கே சொல்கிறாங்க. இங்கே இது இதுதான் சீர்பெற்ற செல்வம். சீர்பெற்ற செல்வம்ங்கிறத எதை இங்கே குறிக்கிறாங்க? தமிழை தான் குறிக்கிறாங்க.
சரிங்களா? இதை வந்து எழுதினவங்க யாருன்னு இங்கே உங்கள் பாடப்புத்தகத்தில் குறிப்பிடலை. ஆனால் இதை பதிப்பித்தவர் வந்து உ வே சாமிநாத ஐயர். சரிங்களா? தமிழ் விடு தூது ஒன்பதாம் வகுப்பு. நன்றி.